அனைவருக்கும் வணக்கம். G KRISH Bhakthi TV நேயர்களை எனது அடுத்த காணொலி காண அன்புடன் அழைக்கின்றேன். நான் சமீபத்தில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள varanasi, பின்னர் prayagaraj மற்றும் Ayodhya செல்லும் பாக்கியம் கிடைத்தது. ஏப்ரல் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஸ்ரீராம நவமி முன்னிட்டு G KRISH பக்தி டிவியில் அயோத்தியில் இராமர் கோவில் பற்றிய காணொலியை நான் சில தினங்களுக்கு முன் சென்று பதிவேற்றம் செய்த காட்சிகளை காணவும். G KRISH Bhakthi TV நேயர்களே, வாரீர், அனைவரும் இக்காணொலியை கண்டு அருள் பெறுவோமாக. நன்றி. ஜி கிருஷ்ணன். நான் பிரயாக்ராஜிலிருந்து அயோத்தியாவிற்கு முன்பதிவு செய்து வந்தே பாரத் ரயிலில் மதியம் மூன்று மணி பதினைந்து நிமிடத்துக்கு புறப்பட்டு மாலை எட்டு மணி முப்பது நிமிடத்திற்கு Ayodhya தாம் ரயில் நிலையத்தை சென்றடைந்தேன். சுமார் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது Ayodhya தாம் ரயில்வே நிலையம்.
मंगल भवन मंगल हारे, मंगल भवन मंगल
नहीं हो जाएगा, हिम्मत मत हारिए। अरे हो जाएगा, हल्की फुल्की। जो आप आपसे बुजुर्ग लोग आए हैं और सब सही करके जाते हैं।
மறுநாள் காலை ஆறரை மணிக்கு மிக்க ஆவலுடன் குழந்தை ராமரின் Ayodhya கோவில் வளாக நுழைவு வாயில் அருகில் சென்றேன்.
இக்கோவில் நுழைவு வாயிலிருந்து குழந்தை ராமரை தரிசனம் செய்ய சுமார் ஒரு கிலோமீட்டர் நடந்து செல்ல வேண்டும். சக்கர நாற்காலி செல்ல விருப்பமுள்ளவர்கள் நுழைவு வாயில் அமைந்துள்ள உதவி மையத்தை நாடினால் அப்பிரிவு பக்தர்களுக்கு தனி வரிசையில் சென்று குழந்தை ராமரை சிரமமின்றி தரிசிக்கலாம். அவருடன் இணைந்து மற்றொருவர் கூடவே செல்லவும் அனுமதி உண்டு. ஜனவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்திய ஆன்மீக வரலாற்றில் மிக மிக முக்கியமான நாள். அன்று ராமர் குழந்தையாக பிராணா பிரதிஷ்டை செய்து வைத்த வைபவம் நடைபெற்றதை அனைவரும் நன்கு அறிவோம். இது மொத்தம் முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தூண்களையும் நாற்பத்தி நான்கு கதவுகளையும் கொண்டுள்ளது. அயோத்தியில் ராமர் கோவிலுக்கு செல்லும் பிரதான நுழைவு வாயில் யானைகள், சிங்கங்கள், அனுமான் மற்றும் கருடா போன்ற சிலைகள் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. கோவில் முக்கிய வளாகத்தில் செல்லும் முன்னர் பக்தர்கள் பாதுகாப்பு மற்றும் உடைமைகளை சோதனை செய்கிறார்கள். அதன் பிறகு பிராண பிரதிஷ்டை செய்த ராமர் கர்ப்பகிரகம் தரிசனம் செல்லும் முன் காலணிகள், கைபேசி மற்றும் உடைமைகளை கோவில் நிர்வாகத்திற்கு ஒப்படைக்க வேண்டும். ஸ்ரீ Ram ஜென்மபூமி தீர்த்தத்தின்படி ராமர் கோவில் மூன்று அடுக்குகளை கொண்ட கோவிலாகும். ஒவ்வொரு தளமும் இருபது அடி உயரத்தில் உள்ளது. ஐம்பத்தி ஒன்று அங்குலங்கள் உயரமுள்ள குழந்தை ராமரை மைசூரைச் சேர்ந்த சிற்பி ஸ்ரீ அருண் யோகிராஜ் வடிவமைத்த அந்த அழகிய விக்கிரகத்தை தரிசனம் செய்து மிக்க ஆனந்தம் அடைந்தோம்.
जी मंगल भवन मंगल हारी, मंगल भवन मंगल।
இக்கோவில் அருகில் hanuman Ghari, கனகபவன், நாகேஸ்வரநாத் கோவில்கள் அமைந்துள்ளன. இக்கோவில் நுழைவு வாயிலிருந்து குழந்தை ராமரை தரிசனம் செய்ய சுமார் ஒரு கிலோமீட்டர் நடந்து செல்ல வேண்டும்.
राजेश कुमार शुक्ला जो कि रायबरेली से आए हैं, आपकी पत्नी रजनी देवी आपका इंतजार निकासी मार्ग खोला पाया केंद्र में कर रही है।
जी मंगल भवन मंगल
चंद्र कुमार श्रावस्ती से आए हैं, आपका इंतजार प्रभु Ram की हनुमान निकासी।
मंगल भवन मंगल हारी।
varanasi யில் மிக பிரபலமான தினமும் நிகழும் கங்கா ஆரத்தி காட்சிகளை விரைவில் G KRISH Bhakthi டிவியில் பதிவேற்றம் செய்த காட்சிகளை காணலாம். நன்றி.